தேவனுடைய பரிசுத்தமுள்ள திருநாமம் மகிமைப்படுவதாக. 155வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலே ஒரு விசேஷித்த வேத வினாவிடை நிகழ்ச்சி இருக்கிறது. ஜெபித்து அதனுடைய அறிமுகத்தை நான் சொல்கிறேன். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் அருளுகிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காக, நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத வினாவிடை பகுதியின் 155வது நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதில் கலந்து கொள்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலே இந்த 155வது வேத வினாவிடை பகுதியிலே மொத்தம் 7 கேள்விகள் கேட்கப்பட போகிறது. வற்றாத நீரூற்று பைபிள் குயிஸ் வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க பதிலை தெரிவிக்க வேண்டும். உங்களுக்கு 24 மணி நேரம் கொடுக்கப்படும். இந்த 24 மணி நேரத்துக்குள் இந்த 7 கேள்விகளுக்கும் சரியான பதிலை நீங்கள் வாட்ஸ்அப் குழுவுக்கு அனுப்ப வேண்டும். அந்த வற்றாத நீரூற்று பைபிள் குயிஸ் வாட்ஸ்அப் குரூப் அந்த லிங்க் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்கப்படும். ஆகவே அதை வைத்து நீங்கள் அந்த குரூப்பில் இணையும்படிக்கு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த குரூப்பில் அல்லாதவர்கள் தனியாக பதிலளித்தால் அவர்களுக்கு பரிசு இல்லை. எப்படி பரிசு கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னால், 10 பேர் சரியாக பதிலளித்திருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களிலே 2 பேர் குலுக்கல் முறையிலே தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அல்லது 20 பேர் பதிலளித்திருப்பார்கள் என்று சொன்னால் 4 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இப்படியாக நாம் என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த 155வது வேத வினாவிடை போட்டியை நம்ம நடத்த போகிறோம். கேள்விகள் எப்படி இருக்க போறது அப்படின்னு சொன்னா, வேதாகமத்திலிருந்து ஒரு வார்த்தையை நான் ஒரு பேப்பரில் எழுதி வைத்திருப்பேன். அதை வித்தியாசமான முறையில உங்களுக்கு காண்பிப்பேன். அதை நீங்கள் சரியான எழுத்தாக கண்டுபிடித்து வேதத்திலே அந்த வார்த்தை எங்கு இருக்கிறது என்பதை நீங்கள் பதிவிட வேண்டும். அந்த வார்த்தையை கண்டுபிடித்து வேதத்திலே எந்த வசனத்தில் இந்த வார்த்தை இருக்கிறது என்பதை நீங்கள் வசனத்தோடு மையப்படுத்த வேண்டும். வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க இதை எழுதலாம். சரிங்களா? 7 கேள்விக்கும் சரியான பதிலளிப்பவர்களுக்கு மாத்திரமே அந்த பரிசுக்கான தகுதி அந்த குலுக்கல் முறையில எடுக்கப்படும். ஆகவே உங்களுக்கு 24 மணி நேரம் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் இந்த கேள்விக்கு பதிலளிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எடுத்துக்காட்டான ஒரு கேள்வி இப்பொழுது. இப்போ அடியனுடைய கரத்துல ஒரு பேப்பரை பார்க்குறீங்க, அதுல ஒரு எழுத்து இருக்குது. இது தமிழ் எழுத்து தான், ஆனால் அது வித்தியாசமான முறையில உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. இந்த வார்த்தையை நீங்கள் வேதாகமத்திலே கண்டுபிடிக்க வேண்டும். இந்த வார்த்தை என்ன என்பதை கண்டுபிடித்து அது வேதாகமத்திலே எங்கே வசனத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். குரூப்பில் யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் பார்க்கும்பொழுது விடையளிக்க முடியாது, கமெண்ட் செஷன் ஆஃப்ல இருக்கும். நீங்கள் இந்த வற்றாத நீரூற்று பைபிள் குயிஸ் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் என்ன செய்யலாம், கேள்விகளுக்கான பதிலளிக்கலாம். இப்பொழுது எடுத்துக்காட்டான கேள்விதான். இப்பொழுது கருத்தில் என்ன பார்க்குறீங்க? இந்த எழுத்தை கண்டுபிடிக்க முடியுதா? இது மலையாளம் இல்லை, தமிழ் தான். ஓகே, இதற்கான விடையை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் விடை. விடை என்பது பொக்கிசம். பொக்கிசம் என்பது விடை. பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிசத்தை சேர்த்து வையுங்கள் என்று மத்தேயு புத்தகத்தில் படிக்கிறோம். ஆனால் நீங்கள் அந்த குழுவில் வசனத்தை மையப்படுத்தி சொல்ல வேண்டும். சரிங்களா? முதலாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோமா? மொத்தம் 7 கேள்விகள் கேட்கப்பட போகிறது. அடியனுடைய கருத்தில் ஒரு பேப்பர் பார்க்குறீங்க. இதுதான் இன்றைக்கான முதல் கேள்வி. இந்த வார்த்தையை நீங்கள் வேதாகமத்தை கண்டுபிடித்து அந்த வசனத்தை நீங்கள் மையப்படுத்த வேண்டும். வாட்ஸ்அப் குழுவில் நீங்கள் பதிலை தெரிவிக்க வேண்டும். முதலாவது கேள்வி எல்லாரும் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வார்த்தை கண்டுபிடித்து வாட்ஸ்அப் குழுவில் நீங்கள் வசனத்தோடு விடையளிக்க வேண்டும். ஓகே, ரெண்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். ஓகே, இதுதான் இரண்டாவது கேள்வி. வேதாகமத்திலிருந்து இந்த வார்த்தையை நீங்கள் கண்டுபிடித்து அதற்குரிய வசனத்தோடு நீங்கள் வாட்ஸ்அப் குழுவில் மொத்தமாக பதிலளிக்க வேண்டும். தனித்தனியாக ஒவ்வொன்றா போடாதீங்க. உங்கள் பேரில் நீங்கள் பதிலளித்தீங்கன்னா மொத்தமாக நீங்கள் பதிலளிக்க வேண்டும், தனித்தனியாக பதிலளிக்கக்கூடாது. 7 கேள்வி நிதானமாக படித்து வசனத்தோடு நீங்கள் பதிலளிக்க வேண்டும். குலுக்கல் முறையில் உங்களுக்கு பரிசு இருக்கிறது. 10 பேர் பதிலளிப்பீர்கள் என்றால் 2 பேர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஓகே, பார்த்துட்டீங்களா? இதுதான் இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி சொல்லுவோமா? அப்படின்ற கருத்தில் ஒரு பேப்பரை பார்க்குறீங்க. இதில் ஒரு வார்த்தை இருக்குது. இந்த வார்த்தையை கண்டுபிடித்து வசனத்தை கண்டுபிடித்து அனுப்ப வேண்டும். இது இன்றைக்கான மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி. இந்த வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு என்னன்னா, குழப்பத்தை சரிப்படுத்து. குழப்பத்தை சரிப்படுத்து. இந்த 155வது வேத வினாவிடை பகுதி மூன்றாவது கேள்வி இது. ஓகே, நான்காவது கேள்விக்கு செல்வோமா? இது இன்றைக்கான நான்காவது கேள்வி. குழப்பத்தை சரிப்படுத்து என்ற தலைப்பின் கீழாக நான்காவது கேள்வி. வார்த்தை கண்டுபிடிக்க வேண்டும், அதுவும் வசனத்தை கண்டுபிடிக்க வேண்டும். எல்லாமே ஒரு எளிதான வார்த்தைகள் தான். அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், உடனே உங்களுக்கு ஒரு வசனம் கிளிக் ஆயிரும். நீங்கள் மொபைல் பைபிளில் சர்ச் பண்ணாமலே நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. அவ்வளோ எளிதான வார்த்தைகள் தான். வேதாகமத்தில் இது எங்கே இருக்குது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த நாளுக்கான நான்காவது கேள்வி இது. நான்காவது கேள்வி நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
குறிச்சிட்டிங்களா? ஓகே, கண்டுபிடித்தவங்க நீங்கள் அந்த வார்த்தையை எழுதி வசனத்தை கண்டுபிடித்து மொத்தமாக நீங்கள் எழுத வேண்டும். இது நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி சொல்லுவோமா? இந்த நாளுக்கான ஐந்தாவது கேள்வி இது. அடியனுடைய கரத்தில் இருக்கிற பேப்பர், இதில் இருக்க வார்த்தை ஐந்தாவது கேள்வி. இந்த வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து நீங்கள் வாட்ஸ்அப் குழுவில் மொத்தமாக பதிவிட வேண்டும். மொத்தம் 7 கேள்விகள். நீங்கள் பதிலிடும் பொழுது உங்களுடைய பெயர், விலாசம், மொபைல் எண் இதெல்லாம் நீங்கள் சேர்த்து பதிவிட வேண்டும். வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து லிங்க் உங்களுக்கு அனுப்பப்படும். இது இந்த போட்டிக்கான ஐந்தாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி. ஓகே, குறிச்சு வச்சிட்டீங்களா? ஆறாவது கேள்விக்கு செல்லலாமா? ஓகே, இந்த 155வது வேத வினாவிடை போட்டியின் இது ஆறாவது கேள்வி. வேத வார்த்தையை கண்டுபிடிக்க வேண்டும். தலைப்பு என்னன்னா குழப்பத்தை சரிபடுத்து. ஆறாவது கேள்வி. எல்லாரும் வார்த்தையை சரியா பார்த்துக்கோங்க. எந்த கேள்வி எந்த நம்பர் சரியா இருக்கணும். 7 கேள்விகளுக்கும் சரியான பதில் இருந்தால் மாத்திரம்தான் உங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. இல்லை என்றால் அந்த குலுக்கலுக்கு உங்கள் பேர் வராது. ஆகவே 24 மணி நேரம் இருக்கிறதுனால நீங்கள் நிதானமாக பார்த்து நீங்கள் பதிலளிக்கலாம். பொறுமையாக உட்காந்து நீங்கள் பதிலளிக்கலாம். ஆறாவது கேள்வி இது. ஏழாவது கேள்வி சொல்லுவோமா? இந்த நாளுக்கான ஏழாவது கேள்வி இது. இந்த பேப்பரில் இருக்கிற வார்த்தையை கண்டுபிடித்து அதனோடு சேர்ந்த வசனத்தை கண்டுபிடிக்க வேண்டும். 7 கேள்விக்கும் விடையை கண்டுபிடித்தவர்கள் வரிசையாக நம்பர் போட்டு எழுதி அதுக்குரிய வசனத்தையும் நீங்கள் எழுதி நீங்கள் வாட்ஸ்அப்பில் வற்றாத நீரூற்று பைபிள் குயிஸ் என்ற குரூப்பில் நீங்கள் அனுப்பணும். இணையாதவர்கள் கீழே உள்ள லிங்கை பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்யலாம், இந்த வாட்ஸ்அப் குழுவில் இணையலாம். உங்கள் உற்சாகத்தை நான் பாராட்டுகிறேன். இந்த ஏழாவது கேள்விக்கான விடையையும் நீங்கள் கண்டுபிடித்து மொத்தம் 7 கேள்விகள் 7 விடைகளையும் கண்டுபிடித்து எழுத வேண்டும். ஓகே, உங்கள் யாவருக்கும் நன்றி. நீங்கள் விரைவாக பதிலளிப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்காக சிறிய பரிசு இருக்கிறது. ஆகவே நீங்கள் எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து 156வது வேத வினாவிடை பகுதியில் இணைவோம். உங்களுக்கு குரூப்பில் ஆன்சர் போடப்படும். குரூப்பில் உங்களுக்கு கடைசியாக 24 மணி நேரத்துக்கு பிறகு சரியான ஆன்சர் போடப்படும். ஆகவே நீங்கள் காத்திருக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.